இதாங்க சேப்பங்க எங்கே ஃபுல்லாக. ஆனால் இன்னும் இது வெட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு மூணு மாதம் ஆகும். இது நம்ம அந்த வெட்டுற இடத்த வந்து ஃபுல்லாக சருவு இல்லை, அது காட்டுறதுக்கு தான் இது இது பண்ணுறோம். இது பார்த்தீங்கன்னா எப்படி தாமரை இலை மாதிரியே வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். இதாங்க ஃபுல்லாக சேப்பங்க. இங்கே ஒரு துண்டு தான் நட்டு வச்சுக்கிறோம் நம்ம. ஆனால் என்ன ஒன்று, மழை செம்ம மழை வந்துனே இருக்குது, கழுங்கு சரியாக பெருகவே இல்லை, ரொம்ப சின்ன சின்னதாகவும் இருக்குது, நிறைய சொத்தப்பட்டு இருக்குதுங்க. இது பராமரிப்புனா என்ன நான் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஆறு மாத பயிருங்க இது. ஆறு மாதத்தில் வந்து நம்ம இருபது நாளைக்கு இருபத்தஞ்சி நாளைக்கு ஒரு வாட்டி உரம் போட்டுனே இருக்கணும். உரம்னு பார்த்தீங்கன்னா காம்ப்ளெக்ஸு, டிஐபி, பொட்டாசு அந்த மாதிரி மா மாதத்துக்கு ஒரு வாட்டி கலந்து கலந்து வேறு வேறு விதமாக பண்ணோம். அப்போ தான் நம்மளுக்கு கழுங்கு சீக்கிரமாக நல்லா பெருகும். நீங்கள் எதுவுமே மருந்து போடாது விட்டிங்கன்னா நம்ம நட்டது எப்படி இருந்துச்சோ அதேமாரி தாங்க இருக்கும் கழுங்கு, சரியாகவே பெருகாது. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு துண்டு நட்டுருந்தாங்க, ஒரு முக்கால்வாசி காய்ச்சி வெட்டி ஒரு சருவு ஃபுல்லாக இன்னும் எத்துன்னு போகாமே இருக்கிறோம். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மழையிலே நனைஞ்சு கொஞ்சம் வேஸ்ட் ஆயிடுச்சு. இதை அழிச்சி பேக் பண்ணி மார்க்கெட்டுக்கு எடுத்துன்னு போக போகிறோம். ஆனால் நிறைய சேர் ஆயிடுச்சுங்க, எப்படி எடுத்துன்னு போகிறதுன்னு தெரில. பாதி பார்த்தீங்கன்னா இன்னும் வெட்டாமையே இருக்குது. இது இன்னைக்கு காலையில் வெட்டினதுங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மஞ்சாக்கார மாரி ஏயா இருக்கும், அதுலேருந்து தான் நம்ம அறுவடை பண்ண போகிறோம். இதுதாங்க ஒரிஜினல் சேப்புங்க. இங்கே நம்ம கெமிக்கல்லாம் எதுவுமே போடவே இல்லை, ஆர்கானிக் ஃபார்மில் பண்ணின்னு இருக்கிறோம். ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா வேறு லெவல்லே இருக்குது கழுங்கு. பாதி சொத்தப்பட்டு இருக்குது, பாதி நல்லாவும் இருக்குதுங்க. ஒரு மடை ஃபுல்லாக வெட்டி பார்த்தீங்கன்னா இவ்வளோ கழுங்கு தான் ஆச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே வேஸ்ட் ஆயிடுச்சான், நம்மளுக்கே தெரியாது. இப்போ இவர்கிட்ட கேட்டு பாருங்க தாங்க தெரியும்.
இதெல்லாம் நோய் தாக்கம்.
நோய் தாக்கம் அதிகமாகிடுச்சான்.
என்னத்தை போய் பண்ணுவேன்? ஒன்றும் பண்ண முடியாது.
இப்போ இது ஃபுல்லாக இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு வேஸ்ட்டாக போச்சு, எப்படி நான் உங்களுக்கு கட்டுப்படி ஆகுது?
அவ்வளோதான். போந்து போந்து
ஃபுல்லாக மழை பெஞ்சுனே இருக்குது, சரியாக பராமரிக்க முடியல, பூண்டும் பொதாரமாக இருக்குது. இப்படி இருந்த பில்லு தான் நம்ம பிடிங்கிட்டு இந்த மாதிரி க்ளீனாக பண்ணி அதுக்கப்புறம் சேப்பங்க இங்கே ஆஞ்சிக்கிறோம். ஃபுல்லாக இப்படி தாங்க இருக்கும். நான் இது எதுக்கு நான் புடங்குறீங்கப்பா?
அது இது சுத்தம் பண்ணிட்டு கை இது வெட்டுறது, கை வெட்டுறது. என்ன
இப்போ இதெல்லாம் ஃபுல்லாக பூண்டா இல்லை வேறு எதனா வேணாம்? இது பூண்டா?
பூண்டு பூண்டு
இது எப்படி நான் இவ்வளோண்டு வாழ்ந்துச்சு எங்கள் தோட்டத்தில்?
இதில் ஏற்கனவே வர்றது தானே,
நீங்கள் சரியாக பராமரிக்காம விட்டிங்களா?
பராமரிக்கல, அவ்வளோதான்.
ஆ ஆ
ஏற்கனவே பிடிங்கி இருக்கணும் சார். நம்ம எங்கே புடுங்கிறதுக்கு முடியல.
இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சரியாக கொஞ்சம் பராமரிக்க முடியல, அதனால் இவ்வளோ பூண்டாயிடுச்சுங்க. இது ஃபுல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம இப்போ வெட்ட போகிறோம். சேப்பங்க எங்களோட இலை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க இருக்கும். நல்லா தாமரை மாதிரி பெருசாக பறந்துன்னு இருக்கும். ஆனால் நம்மளுக்கு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அதனால் ஃபுல்லாக தழையும் மக்கி அப்படியே தழையோட தழையாயிடுங்க, மண்ணோட மண்ணாக. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் மக்காமையே இருக்குது. இதுதான் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சேப்பங்க எங்கள் தழை.
ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு கால்வாசிக்கு மேலே அறுவடை பண்ணி ஆயிடுச்சுங்க. இது மார்க்கெட்டில் எவ்வளோ போகுது ஒரு கிலோ?
முப்பத்தஞ்சு, இருபத்தஞ்சி, இருபது, நாலு விதமாக போகுது.
நம்மளது கழங்கு எப்படி இருக்குதோ அதை பொறுத்து தான் ரேட்டு போகிறது.
ஆ அது பொறுத்து அதே தான் அதே தான்.
ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டாப்பில் முப்பத்தஞ்சு ரூபா போதான் ஒரு கிலோ. செகண்ட் கிளாஸ் வந்து இருபத்தஞ்சி, அப்புறம் மூணாவது வந்து இருபது, அந்த மாதிரி தாங்க போகுது.
இருபத்தஞ்சி, இருபது, பொடி கைங்கெல்லாம் பத்து, ஏழு, அஞ்சு.
பாருங்கள், விவசாயிங்க ஒன்றுமே வரல. பொடி கைங்கெலாம் அஞ்சு ரூபா ஏழு ரூபா அப்படி தான் எடுக்கிறாங்க ஒரு கிலோவே. ஆனால் வியாபாரிங்க மட்டும் ஒரு கிலோ இருபது ரூபா முப்பது ரூபா, அதையும் ஒன்றா கலந்து அப்படியே விற்றுருவாங்க.
அவங்க கூறு கட்டி தானே போடுறாங்க.
இது எப்படி மூட்டையை ஏற்றுன்னு போவீங்களா இல்லை எப்படி ஏற்றுன்னு போவீங்க?
மூட்டை தான் மூட்டை தான்.
மூட்டை பண்ணி அதுக்கப்புறம் கிலோ இவ்வளோன்ட்டு ஏற்றுன்னு போயிட்டீங்களா?
ஆமாம், அங்கே எடை போட்டுக்கோங்க.
ஆ, இன்றைக்கி வெட்டினதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மடை தாங்க வெட்டினோம். இதுலேயே நிறைய வேஸ்டேஜும் இருக்குது. நம்மளுக்கு க்ளீன் பண்ணால் தான் தெரியும் எது எது வேஸ்டேஜுன்ட்டு. ஆனால் இதெல்லாம் ஃபுல்லாமே அழிவு பண்ணுது. இது முண்டைக்கைங்கன்னு சொல்லுவாங்க. இதுலேயே முண்டங் இருக்குது, கலக்கைங்க இருக்குது. முண்டங்கைங்கன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த வாட்டி விறகு வைக்க சொல்ல இந்த முண்டங்கைங்கேயே ஒரு ரெண்டு மாதம் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை பதப்படுத்திட்டு அப்படியே நட வேண்டியது தான். கலக்கைங்க ஒண்டி தான் க்ளீன் பண்ணி மார்க்கெட்டுக்கு எடுத்துன்னு போவாங்க. இதுதான் ரெண்டுமே கலந்த மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்சம் முன்னாடியே வெட்டின்னு இருக்கணும். ஆனால் நம்மளுக்கு மழை சரியாக பெய்யலை, வெயில் அதிகமாக இருந்துச்சு. இப்போ தான் மழை பெஞ்சிக்குது. அதனாலே இந்த கேங்கெலாம் பாருங்கள் ஃபுல்லாமே போர் ஏறின மாதிரி ஆகிட்டு இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா இதோ கொல கொலன்னு ஆகிட்டு இருக்குது. இதெல்லாம் வேஸ்டேஜ் தான், நிறைய வேஸ்டேஜ் தாங்க. லாபம் அவ்வளோ வரவே இல்லை எதுவுமே. இது பராமரிப்புனா என்ன நான் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஆறு மாதம் பயிருங்க இது. ஆறு மாதத்தில் வந்து நம்ம இருபது நாளைக்கு இருபத்தஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி உரம் போட்டுனே இருக்கணும். உரம்னு பார்த்தீங்கன்னா காம்ப்ளெக்ஸு, டிஐபி, பொட்டாசு அந்த மாதிரி மா மாதத்துக்கு ஒரு வாட்டி கலந்து கலந்து வேறு வேறு விதமாக பண்ணோம். அப்போ தான் நம்மளுக்கு கழுங்கு சீக்கிரமாக நல்லா பெருகும். நீங்கள் எதுவுமே மருந்து போடாது விட்டிங்கன்னா நம்ம நட்டது எப்படி இருந்துச்சோ அதேமாரி தாங்க இருக்கும் கழுங்கு, சரியாகவே பெருகாது. இதுக்கு மருந்து அடிக்கிறதுல என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடியே காமிச்சிருப்போம். அது மேலே இருக்கிற இலை ஃபுல்லாமே பூச்சி துண்டுறோம். அதனால் வந்து பூச்சிக்குன்னு தனியாக மருந்து அடிக்கணுங்க. அது மருந்து அடிச்சு நேர்ந்திங்கன்னா தான் உங்களுக்கு பூச்சி துண்ணாது. இது நைட்டே பார்த்தீங்கன்னா காட்டு பன்னி வந்து ஃபுல்லாக கலாரி வச்சுட்டுக்குது. இதை பாருங்க, அங்கங்கே பிடிங்கி போட்டு இருக்குது, ஈரம் அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி வெட்டுற டைமில் தான் பன்னி தொல்லை அதிகமாக இருக்கும் கொஞ்சம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாள் ரொம்ப நாள் ஆயிடுச்சு, நம்மளுக்கு மழை வரல, அதனால் நம்ம வெட்டாமல் விட்டோம். இப்போ தான் மழை வந்துச்சு. இன்னும் ரெண்டு நாள் இதெல்லாம் வெட்டாமல் விட்டோன்னா அப்படியே அழுவியே போயிடும். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கலர் மாற்று இருக்குது, போர் நேர்ன மாதிரி. இதே மாதிரியே நிறைய இருக்குது. இதெல்லாம் நம்மளுக்கு வேஸ்டேஜ் தான். இன்னும் கொஞ்சம் மழை முன்னாடியே பேஞ்சிருந்துச்சுன்னா இன்னும் நம்ம கொஞ்சம் நல்லா வெட்டி கொஞ்சம் லாபம் வந்திருக்கும். இப்போ லாபமே எதுவுமே வரலங்க, ஃபுல்லாக நஷ்டத்தில் தான் போகுது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இது ஏஐ மஞ்சள் நாரத்து, கருணக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு எல்லாமே ஒரே மாதிரி தாங்க. இதேமாரி ஏ ஏயாக இருக்கும் லைனாக. நம்ம இது வெட்டுறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் கழுகுட்டுன்னு தனியாக இருக்குது. அந்த கழுகுட்டு வச்சு தான் நம்ம வெட்டுவோம். இதுக்குன்னு தனியாக நம்ம செய்யணும், வேறு எதுலையும் இதெல்லாம் வெட்ட முடியாது. இருக்குது பாருங்க லைனாக கரை.
இதை லைன் லைன் லைனாக இருக்கும். நம்ம கலக்கா போகிறது நெல் பயிர் வைக்கிறதுல விட இந்தமாரி ஏஐ போகிறது தான் கொஞ்சம் பெஸ்ட்டு. அப்போ தான் இந்த மாதிரி தோட்டக்கால் பயிருக்கெல்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நீங்கள் வேறு மெத்தடில் வச்சிங்கன்னா இதெல்லாம் சேப்பங்க கருணக்கிழங்குலாம் வராதுங்க. எப்படி பார்க்கறதுக்கு லைன் லைனாக இருக்குது. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு காவா ரெண்டு சருவு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அப்படியே மடமடியாக வச்சு விட்ருவோம். தண்ணி பாய வைக்க சொல்ல கூட அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக ஒழுங்காக பராமரிக்க முடியும். இது தண்ணி பாய வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா நாலு நாளைக்கு ஒரு வாட்டி இல்லை ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி கம்பல்சரி தண்ணி கட்டிக்கினே இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு கழுங்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லை கழுங்கு விதங்கி சரியாக பெருகாதுங்க, நம்ம நட்டதே வேஸ்ட்டாக போயிடும். அதனால் வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டி வாரத்துக்கு ஒரு வாட்டி இல்லைன்னா நாலு நாளைக்கு ஒரு வாட்டி தண்ணி க கட்டிக்கினே இருக்கணுங்க. இது எத்தனை மாதம் பயிருன்னு பார்த்தீங்கன்னா ஆறுலேருந்து எட்டு மாதத்துக்குள்ளே நீங்கள் அறுவடை பண்ணிடணும். லேட்டாக அறுவடை பண்ணிங்கன்னா காய் ரொம்ப சொத்தையாகிட்டு சரியாக பெருகாதுங்க. இது நரத்து எப்படி நடணும்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு புழுதி ஓட்டு, அதுக்கப்புறம் மாடு வச்சு ஏய் ஓட்டணும். ஏய் ஓட்டுறதுன்னா நடுவில் ஃபுல்லாக பள்ளம் ஆகிக்கணும், சென்டரில் மோடு ஆகிக்கணுங்க. அப்படியே லைன் லைனாக இது மேலேயே நட வேண்டியது தான். இப்படி நட்டால் தான் நம்மளுக்கு இந்த இடம் ஃபுல்லாக வேர் இறங்கி கழுங்கு நல்லா பெருகும். ஏய் ஓட்டி தான் நடணுமே எப்பயுமே. சேப்பங்கிழங்கு, கருணக்கிழங்கு, மஞ்சா எல்லாமே இப்படி தாங்க நடணும். நீங்கள் வேறு நார்மல் மெத்தட்லலாம் நட முடியாது. அதேமாரினா ஒரு பெனிஃபிட்டுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இலை மேலே இருக்கிற தண்ணி வந்து கீழவே வீயாது, தண்ணியே நிற்காது இலை மேலே, அப்படியே பபுள்ஸ் மாதிரி நின்றுனே இருக்கும் பாருங்கள்.
விவசாயத்தை பொறுத்தவரையில லாபமே வரமாட்டேங்குது. ஏதோ நிலம் இருக்குது, கரம்பா விடக்கூடாதுன்னு தான் பயிரே வச்சுன்னு இருக்கிறோம். வியாபாரிங்க தாங்க கொள்ளடிக்கிறாங்க. நம்ம வருஷம் ஃபுல்லாக கஷ்டப்பட்டு ஒரே நிமிஷத்துலேயே கை மாற்றி விட்றாங்க. அதுக்கே நூற்றுக்கு பத்து ரூபாய் கமிஷனு. நம்மளுக்கு லாபம் வரத்துக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டே ஒன்று அரசாங்கம் முன் வந்து இந்த மாதிரி மண்டி இல்லை இந்த மாதிரி கொள்முதல் பண்ணுற பொருட்கள் எல்லாத்தையும் ஏற்றி அவங்களே ஒரு விலையை நிர்ணயிக்கணும்.
லாபம்.
அப்போ தான் நம்மளுக்கு விவசாயத்துக்கு ரொம்ப லாபம் அடைய முடியும். இல்லைன்னா இந்த மாதிரி நஷ்டத்துலேயே தாங்க போவோம். இப்போ பின்னாடி வர ஜென்ரேஷன்லாம் யாருமே விவசாயம் பண்ணுறதுக்கே ரெடியாக இல்லை, எல்லாம் வேலைக்கு போகலான்னு தான் பார்க்குறாங்க. அதனால் விவசாயத்தை காக்கணுன்னா இந்த மாதிரி தாங்க பண்ணி ஆகணும். நம்மளை மாதிரி விவசாயத்துக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம இன்னும் கொஞ்சம் முயற்சி எடுத்து வீடியோ நல்ல நல்ல வீடியோலாம் எடுத்து உங்களுக்கு தெரிவிக்க முடியும். விவசாயம் கஷ்டம் யாருக்குமே புரியாது, ஒரு விவசாயி தான் தெரியுமே. சிட்டியில் இருக்கிறவங்களுக்குலாம் இதை பற்றி எதுவுமே தெரியாதுங்க. பத்து ரூபாய் இருபது ரூபாய் கொடுத்தா கடையில் வாங்கிக்கலான்னு தெரிஞ்சிடும். அதுக்கு எட்டு மாதம் உழைப்பு இருந்தால் தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம எடுத்துன்னு வர முடியுமே. அதனால் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள்.